பசியோடு 3 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அபூபக்கர், உமர், ஒரு சஹாபி அபுல் ஹைசமுடைய தோட்டத்துக்கு போகிறாங்க. அவர் பேரிச்சம்பழம் வைக்கிறாரு, மதுரமான தண்ணி வைக்கிறாரு, ஒரு ஆட்டிறைச்சி அறுத்து வைக்கிறாரு. எல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அருட்கொடைக்கு அல்லாட்ட நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ உமர்லான்னு கேட்பாங்க, யாரோ சொல்லதா பசியில் சாப்பிட்டோம், பசியில் சாப்பிட்டோம், ஆசைக்கு இல்லை பசிக்கு தான் சாப்பிட்டோம், இதுக்கும் பதில் சொல்லணுமா? ஆமாம், இந்த நியாமத்துக்கும் பதில் சொல்லணும். எல்லா நியாமத்துகள் குறித்தும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அப்ப எல்லா ஹலாலுக்கும் பதில் சொல்லி ஆகணும். எவ்வளவு நிறைய இருக்குதோ அவ்வளவு பதில். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை உருவாக்குறாங்க. செல்வத்தை குறித்து அச்சுறுத்துவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நாள் இரவுல பஹ்ரைனா இன்னைக்கு இருக்கிற அந்த அரபு நாடு பஹ்ரைன் கிடையாது, சவுதியில் ஒரு ஏரியா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அன்றைக்கு அந்த பகுதியை பஹ்ரைன்னு சொல்லப்படும். அந்த பஹ்ரைன்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சில செல்வங்கள் வந்திருக்குது. மதீனால அப்படியே பரவிடுச்சு. பெருமானாரிடம் ஏதோ பெரிய செல்வம் வந்திருக்குது, நபி ஸல்லல்லாஹு வந்தால் தான் பிரித்து கொடுத்துருவாங்களே. அன்னைக்கு காலையில் வளமைக்கு மாத்தமாக கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபஜ்ரில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, செல்வம் வந்திருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு தொழு வச்சாங்க. தொழுது விட்டு சஹாபாக்களை எல்லாம் பார்த்து ஒரு பொன் உருள் பூத்தாங்க, சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு சொன்னாங்க, இந்த செல்வங்கள் எல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், எதையும் நான் வைத்துக்கொள்ள போவதில்லை சொல்லிவிட்டு அந்த மக்களுக்கு அந்த நேரத்திலையும் சொன்னாங்க, இந்த காசுக்காக இந்த செல்வத்துக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க, நான் உங்கள் விஷயத்தில் வறுமையை நான் பயப்படலை. மா அக்ஷா அலைக்குமுல் ஃபக்ர், நீங்கள் வறுமையில் இருந்தால் வழி தருவீங்க, நான் பயப்படலை, வறுமையை நான் பயப்படலை. அக்ஷா அலைக்கும் அன் துப்சத அலைக்கும் துன்யா, இந்த துன்யா ரொம்ப தாராளமாக உங்களுக்கு தரப்பட்டு உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் போட்டி போட்டு கொண்டதை போல, அதனால் அவர்கள் அழிந்ததை போல துன்யாவுக்காக போட்டி போட்டு நீங்கள் அழிஞ்சிருவீங்களோ நான் பயப்படுறேன். இந்த முன்னுரையை சொல்லிட்டு தான் அந்த பொருளை கொடுக்குறாங்க. துன்யாங்கிறது ரொம்ப ஆபத்தானது, இதில் போட்டி பொறாம வந்தால் அழிஞ்சு போயிடுவீங்கன்னு சொன்னாங்க. கொஞ்சம் அரபு நாடுகளை யோசிச்சு பாருங்க. அரபுகளை அவங்க ஏழ்மையில் இருந்தபோது அவங்கள்ட்ட ஈமானிய பற்று இருந்தது, இஸ்லாமிய உணர்வு இருந்தது, இஸ்லாமிய ரோஷம் இருந்தது, வீரம் இருந்துச்சு அரபுகள்கிட்ட. எப்போ அவங்க ஏழ்மையாக வாழ்ந்த காலங்களில் அப்படிலாம் இருந்தாங்க. என்னைக்கு அரபு நாடுகளில் செல்வ செழிப்பு பெருக்கெடுத்து ஓடியதோ, இன்னைக்கு அரபு நாடுடைய செல்வத்தை சொல்லவும் வேண்டுமா? அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சு பாருங்க, மார்க்கப்பற்று அறவே இல்லாமல் போய்விட்டது இல்லையா? ஹரமைனுக்கு பக்கத்தில் சவுதியில் வேற எங்கேயோ அது வேறு விஷயம், ரியாதில் அங்கங்கே, ஹரமைனுக்கு அருகில இன்றைக்கு மதுபார்கள் வந்து விட்டது, மதுபான கடைகள் வந்துருச்சு, சினிமா தியேட்டர்கள் வந்துருச்சு, எல்லா விதமான முன்கரான அருவருக்கத்தக்க எல்லாம் வந்துருச்சு, ஹரமைனை சுத்தியே வந்துருச்சு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான், இந்த உலகம் உங்களுக்கு தாராளமாக தரப்பட்டு உலக செல்வத்தால் நீங்கள் அழிந்து போவதை நான் பயப்படுறேன், நீங்கள் வறுமையில் இருந்தால் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னான். இப்போ அரபுகளுடைய நிலையை பாருங்க, இந்த செல்வம் தானே இந்த அளவுக்கு அவர்களுக்கு மத்தியில் போட்டி பொறாமை. அரபு நாடுகளுக்கு எந்த சமூக அக்கறையும் இல்லை. இன்னைக்கும் நம்மள சில பேர் நம்பிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவில் ஏதாவது முஸ்லிம்களுக்கு வந்து அரபு நாடுகள் தலையிடும்னு சொல்லி. அவர்களுடைய இனத்திற்கு வருகிற பிரச்சனையை கூட அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அரபு நாடுகளிடையே இன்றைக்கு பொருளாதார போட்டி தான் எல்லாம். என்னங்க, காசுக்காக தான் போட்டி. இப்போ பாருங்க, அரபு எமிரேட்ஸுக்கும் சவுதிக்கும் இப்போ பிரச்சனை. ஒற்றுமை நாடுகளாக தான் இருந்தாங்க, எல்லாமே செல்வம் தான், காசு தான். இதுக்கு தான் இன்னைக்கு அரபு நாடுகளிடையே போட்டி. அல்லாஹுடைய தூதர் எதை பயந்தாங்களோ அது. அப்போ நபிசுல்லாஸ்லவங்க ரெண்டு விஷயங்கள், ஒன்று துனியாவுக்காக போட்டி போடாதீங்க, துனியா எவ்வளவு இருந்தாலும் அல்லாட்ட நீங்கள் பதில் சொல்லணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது. ஒரு முறை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் இருக்கிற காலம், அவங்களுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, தந்தையை நீங்கள் இவ்வளோ எளிமையாக இருக்கணுமா, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் உடுத்துங்களேன், கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போடுங்களேன், இவ்வளோ எளிமையாக இருக்கிறீங்களே. உமர் தானுடைய எளிமை வந்து சாதாரணமானது இல்லை. அப்போது நபிசல்லா உமர் தானவங்க மகளை பார்த்து கேட்டாங்க, என்னுடைய அருமை மகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி உனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு மனிதரை பற்றி மற்ற யாரையும் விட அவருடைய துணைவி மனைவி தான் நன்கறிந்தவர். நீ நபிசுல்லாசனுடைய மனைவி, நீ என்னிடத்தில் அப்படி சொல்லலாமா? நபிசுல்லாசனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவங்களுடைய வாழ்க்கை காலையில் சாப்பிட்டா மாலையில் பசி, ரெண்டு நேரம் தொடர்ந்து சாப்பிட மாட்டாங்க. சாயங்காலம் சாப்பிட்டா காலையில் பசி. இதை நீ பார்த்தது இல்லையா அல்லாஹுடைய தூதரிடத்துல? ஆமா பார்த்துருக்கேன், அப்படிதான் இருந்தாங்க. நபிசுல்லாஹ் எந்த மாதிரி துணி உடுத்தினாங்க? சில நேரங்களில் பெருமானாருடைய வாழ்க்கையில இப்படி ஏழ்மை இருந்துச்சு. உடுத்துவதற்கு ஒரு மேலாடை கீழாடை என்று ரெண்டு ட்ரெஸ்ஸு கிடையாது, ஒரே ட்ரெஸ்ஸு தான். அந்த ஒரே ட்ரெஸ்ஸை உடம்பு முழுக்க சுத்தி கொண்டு அல்லாஹுடைய தூதர் தொழுதுருக்கிறாங்க. இது உனக்கு தெரியாதா? ஆமா, தொழுதுருக்கிறாங்க. நபிசுல்லாஹ் உடுத்திய ஆடை எவ்வளவு கெட்டியான ஆடையா இருந்துச்சு, மெல்லிய ஆடைகளை விரும்பல. சொன்னாங்க, ஒரு முறை நபிசுல்லாஹ் அவங்க பொதுவாக இரவுல சாதாரணமான விரிப்பு தான். ஒரு நாள் அவங்க மனைவி அவங்க படுக்கிற விரிப்பை நாளாக மடித்து அதை போட்டாங்க. நாளாக மடித்தா எப்படி ஆகிடும்? கொஞ்சம் ஒரு பெட்டு மாதிரி ஆகிடும், சுகமாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அன்னைக்கு அதில் படுத்துட்டாங்க. காலையில் தஹஜ்ஜுக்கு எழுந்திருக்கல. காலையில் எழுந்ததும் சொன்னாங்க, இந்த போர்வை எப்போதும் ரெண்டாகத்தானே மடிப்பீர்கள், இன்றைக்கு நாளாக மடிச்சு போட்டு அது ஒரு மெத்த மாதிரி ஆகி அந்த சுகத்தில் என்னுடைய இரவு தொழுகை அது தடுத்துருச்சு, இனிமே இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. உமர்தான் இதெல்லாம் கேட்குறாங்க, பெருமானார் இப்படிலாம் அவங்க வாழ்க்கையில நடந்துச்சா இல்லையா? ஆமா, நடந்திருக்கிறது. நபிசுல்லாஹுடைய வீட்டில் என்ன இருந்துச்சு உனக்கு தெரியாதா? நபிசுல்லாஸ்லாம் ஒரு பாயில தான் படுத்தாங்க. தூங்கி எஞ்சா அவங்களுடைய முதுகில் பாயினுடைய அடையாளம் இருக்கும். பெருமானாருடைய வீட்டில் என்ன பொருள் இருந்துச்சு?
எதுவுமே கிடையாது. அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழைய தோல் பை இருந்துச்சு, கருவேல மரத்தினுடைய இலைத்தலைகள் கொஞ்சம் கடந்துச்சு, ரசூல் இஸ்லாம் பயன்படுத்திய தலஹானி, பேரிச்ச நாரினால் ஆன தலஹானி. மகளே, இப்படிப்பட்ட ஒருவருடைய மனைவியாக இருந்துவிட்டு நீ ஏன்டா கொஞ்சம் சொகுசா வாழலாமான்னு கேட்குறியன்னாங்க. ஹஜ்ரத் ஹப்சாவால் பேச முடியல. இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு தோழர்களை உருவாக்கி இருந்தாங்க.